உங்களுக்கு இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். ஒரு மணி ஷோ, சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி ஆறு மணி ஷோவில் நமக்கு வந்து சூப்பராக வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி எட்டு மணி ஷோலையும் நம்ம எதிர்பார்த்தபடி நமக்கு ரெண்டு ரெண்டு நம்பர் எல்லாத்துலேயுமே கிடச்சது. ஒரு செம வின்னிங் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஐநூற்றி இருபத்தி ஆறு ஜீரோ ஏழு. அதே மாதிரி நெக்ஸ்ட் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்று எழுபத்தி ஆறு, சரிங்களா? நூற்றி எழுபத்தி ஆறு, சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் கொடுத்தா ஏழாம் நம்பர் கொடுத்தா வந்துருச்சு இல்லையா? அதே மாதிரி ஆறுநூற்றி முப்பத்தி மூணு எழுபத்தி ஒன்று, சரிங்களா? இதுவும் நமக்கு சொன்ன மாதிரி நமக்கு ஏழாம் நம்பர் அழகாக வின்னிங், அதே மாதிரி மூணாம் நம்பர் அழகாக வின்னிங், சரிங்களா? இதை தான் எதிர்பார்த்தோம். இந்த மாதிரி தான் நமக்கு ஆடி இருந்தாங்க. அருமையான ஒரு மெத்தட். அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு இப்போ வருது இல்லையா, நமக்கு இருபத்தி ஏழாம் தேதி ஒரு மணி ஷோ, ஒரு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே கான்ஃபிடண்ட்டாக நம்ம கொடுக்குற ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த மாதிரி ஏதாவது நம்பர்களுக்கு கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். திரும்ப வந்து நமக்கு ஒன்றாம் நம்பரே திரும்ப வர மாதிரி எனக்கு ஒரு சில நம்பர்கள் கிடைக்கிது. அந்த மாதிரி வருதான்னு பாருங்கன்னா திரும்ப வந்து நமக்கு ஒன்றாம் நம்பரே கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். சி போர்டு ஒன்றாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அப்படி தான் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அந்த கூட எடுத்துங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், சரிங்களா? இதில் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அந்த மாதிரி ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள் அப்படிங்கிறதையும் பார்த்தரலாம், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அறுநூற்றி ஏழு நூற்றி எழுபத்தி ஆறு திரும்ப ரெண்டு நம்பரை கண்டினியூ பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி முந்நூற்றி எழுபத்தி ஒன்று இப்போ மறுபடியும் ரெண்டு நம்பர் கண்டினியூ பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்களா? நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நாளைக்கு ரெண்டு நம்பர் கண்டினியூ பண்ணுற விஷயத்தில் நமக்கு கண்டிப்பாக நாளைக்கு ரெண்டு நம்பரை கண்டினியூ பண்ணுவாங்க. அப்போ வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, இங்கேருந்து வந்து ஆறு ஜீரோ நாலு இதுலேருந்து ஏழு, இப்போ வந்து நமக்கு ஆறாம் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஆறாம் நம்பரும் ஏழாம் நம்பர் ரெண்டு திரும்ப கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி திரும்ப என்ன பண்ணாங்க, ஒன்று ஏழு, இப்போ ஒன்று ஏழு திரும்ப ரொம்ப கொடுத்துருக்காங்க எழுபத்தி ஒன்று. அப்போது மறுபடியும் நம்ம கொடுத்தாங்கன்னா மூணு ஏழு அப்படிங்கிறது நம்ம நாளைக்கு ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மூணு ஏழுங்கிற நம்பர் எனக்கு திரும்ப கொடுக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எதுக்குங்க ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக நமக்கு ரிட்டர்ன் கொடுப்பாங்க. அதில் இப்போ சொல்ல போனால் ரெண்டு நம்பருமே ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது, சரிங்களா? ஏன்னா ஆறுக்கு ஒன்றுன்னு அடிக்கிறாங்க, ஒன்றுக்கு ஒன்று திரும்ப ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது ஒன்றுக்கு ஒன்றா நம்பர் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா எடுத்துக்கங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் இந்த ரெண்டு ட்ராவில் ஆடிக்கிறாங்க. ஆட இப்போ வந்து இந்த இன்றைக்கி பூரா அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா ஆறாம் நம்பரும் ஏழாம் நம்பர் தொடர்ந்து மூணு நா மூணு ட்ராவிலையும் ஏழாம் நம்பர் நமக்கு கண்டினியூட்டியாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு ட்ராவிலையும் நமக்கு கண்டினியூட்டி என்ன ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு நம்பருடைய தொடர்ச்சி ஒரு நம்பர் தொடர்ச்சியாக வரும்போது மறுபடியும் நமக்கு ஒன்றாம் நம்பருக்கான சான்சஸ் கொஞ்சம் இருக்கும். அப்படின்னா நமக்கு ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பரை நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்குறோம். புரியுதுங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா ஏழு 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 வந்துருச்சு. சரிங்களா? இப்போ நமக்கு மூணு வாட்டி வந்துருச்சு. அப்போ வந்து ரெண்டு ஒன்று ஒன்று அப்படி ரெண்டு வாட்டி வந்துருச்சு. இன்னும் ஒரு வாட்டி கொடுத்தா மூணு டைம் ஆகி போச்சு இல்லை? அந்த கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். அந்த மாதிரி வருது. ஆனால் கணக்குலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் வருது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமாக இருக்குங்கிறதுனால ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம். வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் நமக்கு அப்படி தான் மூணு ட்ராவலையும் கொடுத்துருக்காங்க. மூணு நம்பரில் நமக்கு ஆறாம் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ ஏழாம் நம்பர் எடுத்து நமக்கு ஏழு ஏழாம் நம்பரும் நமக்கு அந்த மாதிரி மூணு டைம் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் எடுத்து மறுபடியும் மூணு டைம் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம். அது எந்த இடத்துல வேணாலும் வரும். சி போர்டு திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஒன்று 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 அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அது இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா இங்கே வந்து நமக்கு எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து நமக்கு சி போர்டில் கொடுத்தாங்க. இப்போ பி சி போர்டில் கொடுத்து நமக்கு என்ன பண்ணாங்க, ஏழு ஏழுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? இப்போ நமக்கு என்ன கொடுத்தாங்க, இப்போ ஏ போர்டில் கொடுத்துட்டாங்க. அப்போ ஏழுக்கு ஒன்றுன்னு கொடுத்தாங்க. அப்போ ஒன்றுன்னு கீழே கொடுக்குறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அப்போ இங்கே இங்கே எடுத்து ஆரம்பித்து நமக்கு இங்கே டபுள் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே நமக்கு டபுள் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா மறுபடியும் சி போர்ட்லேயே ஒன்றாம் நம்பர். புரியுதுங்க நான் சொல்கிறது? இங்கே வந்து நமக்கு ஏ ஏ சி போர்டில் கொடுத்து அதுக்கப்புறம் பி போர்டில் கொடுத்து மறுபடியும் பி போர்டில் கொடுத்துட்டாங்க. மறுபடியும் இங்கே ஏ போர்டில் கொடுத்து பி சி போர்டில் கொடுத்து மறுபடியும் சி போர்டில் கொடுக்குறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஒன்றாம் நம்பரு திரும்ப வந்து நமக்கு சி போர்ட்லேயே மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி ஒன்று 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 அப்படிங்கிற சி போர்டில் வரணும். அதே மாதிரி ஏழு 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 இப்படி வந்துருச்சு அந்த டானா மாதிரி அதே மாதிரி மெத்தடில் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில் வருதான்னு. அதே மாதிரி நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். ஏ போர்டு என்னங்க வரும்னா எனக்கு ஏழாம் நம்பர் தான் வருது. ஏன் ஏழாம் நம்பர் வருதுன்னா மூணுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒன்றாம் நம்பர் மேபி ஒன்றாம் நம்பர் தவிர்த்துட்டு நமக்கு ஏழாம் நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் ஏழுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜீரோக்கு ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு மூ ஏழுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இப்போ நான் கொடுத்த கணக்காக நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பருக்கு மூணா மூணாம் நம்பர் தான். மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டாம் நம்பர். ஏன்னா ரெண்டாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா ஆமாம் இந்த ட்ரா புறாமே நமக்கு அப்படி தான் வருது. ஏழுக்கு எட்டுன்னு வருது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மூணுக்கு ரெண்டுக்கு ஒன்றுன்னு வருது. அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு வரக்கூடிய நம்பரில் நமக்கு மூணுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா போன ட்ராவுக்கு முந்தின ட்ரா நம்ம நாலுக்கு மூணுன்னு கொடுத்தா வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம இன்னொரு நாள் கொடுத்தோன்னா ரெண்டுக்கு மூணுன்னு கொடுத்தா அதுவும் வந்துருச்சு. அது மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு வந்து என்ன கொடுக்குறோன்னா இ மூணுக்கு ரெண்டுன்னு கொடுக்குறோம். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஏழுக்கு மூணுக்கு ஏழு மூணுக்கு ரெண்டு அந்த ரெண்டு நம்பர் வரும்போது ஏன்னா ரெண்டும் பவர் தானே. டேரெக்டாக அதோடைய பவர் ஏழாம் நம்பரும் அதோடைய ஏழாம் நம்பர் வரணும், மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வரணும். இல்லைன்னா அதோடைய பவர் எடுத்து மூணு ரெண்டாம் நம்பர் வந்துடும். அப்போ அந்த கணக்கு பார்த்தாலும் நமக்கு மூணுக்கு ஏழுங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங்கான நம்பர். அப்படி வந்தாலும் நமக்கு இங்கே பாருங்கள் நமக்கு அப்படி தான் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். அதே கணக்கு தான் உங்களுக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு அதாவது வருதா அப்படின்னு. சரிங்களா?
அதே மாதிரி நமக்கு நாளைக்கு பி போர்டு என்னங்க வரும் அப்படின்னா, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் ஏழுக்கு எட்டு வருமானா கண்டிப்பாக வர மாதிரி தான் தெரியுது. நாளைக்கு எட்டாம் நம்பர் தான் எனக்கு திரும்ப திரும்ப கிடைக்கிது. உங்களுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு எட்டாம் நம்பர் பெஸ்ட் ஆடுவாங்க அப்படின்னு தான் தோணுது. நாளைக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் அதாவது எட்டாம் நம்பர் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து கண்டினியூ பண்ணுங்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் வருதுன்னா ஏழுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் வருமானா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி. ஏழுக்கு ஆறுலாம் வந்திருக்குல்லங்க, அங்கே பாருங்கள், ஏழு நம்பருக்கு ஆறு நம்பரே வந்திருக்கு, வராதா? ஏழுக்கு ஆறுலாம் வரும்போது நமக்கு ஏழுக்கு ஏழுன்னு வருது. அதே மாதிரி ஆறுக்கு ஏழு பாருங்க, ஏழுக்கு ஆறு ஆறுக்கு ஏழு எப்படி திருப்பி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி ஏழுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் நம்ம கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏழுக்கு எட்டுங்கிற நம்பர் கணக்கில் வருதா அது நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க. அது மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கங்கிறத சொல்கிறேன் நான். சரிங்களா? எழுநூற்றி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் இந்த ட்ராவலில். சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். ஃபேவரபுளாக உங்களுக்கு எழுநூற்றி எண்பத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு கணக்கில் வருது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எட்டாம் நம்பர் எனக்கு இந்த ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு காமிக்குது. எட்டு ஒன்றுங்கிற ரெண்டு நம்பருமா ஒன்று எட்டுங்கன்னா எட்டு ஒன்றுங்கிற ரெண்டு நம்பரும் கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு மேபி கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி எட்டு ஒன்று இல்லை ஒன்று ரெண்டு இந்த மாதிரி ஒன்று எட்டு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இது வந்து எனக்கு முதல் ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய நம்பராக இருக்குது. செகண்ட் ப்ரையாரிட்டி வந்து எட்டாம் நம்பர் வரலைன்னா அந்த இடத்துல மூணாம் நம்பர் வரணும். அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. நான் நினைக்கிறேன் எண்பத் எழுபத்தி எட்டுன்னு வரணுங்க. இல்லைன்னா அதோடைய பவர் அப்படியே இருபத்தி மூணுன்னு வரணும். புரியுதுங்களா? நான் கொடுத்த நம்பர் எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தால் அதோடைய பவர் வச்சு கொடுப்போம் அப்படின்னு இப்போ புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கிறேன்னா ஸ்ட்ராங்காக எடுத்தால் மட்டும்தான் அதால் பவர் வச்சு கொடுக்க முடியும்னா கொடுக்கவே முடியாது. சரிங்களா? அது மாதிரி புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நமக்கு ஒரு நம்பரை விட்டு அந்த நம்பரை பிடிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு வெறி வந்துருச்சுன்னா அது என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு நல்ல திக்காக நம்பர் எடுப்போம், அதோட பவர் அப்படியே வச்சுருவோம். அந்த மாதிரி இப்போ நான் பவர் வச்சு தான் கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா? ஏழு ஏழுடைய பவர் ரெண்டு, மூணு மூணுடைய பவர் ரெண்டு, எட்டு எட்டுடைய பவர் மூணு. அதே மெத்தடை தான் ஆறு ஆறுடைய பவர் ஒன்று, ஒன்று ஒன்றுடைய பவர் ஆறு, அவ்வளோதான். இப்போ நேராக என்ன கொடுக்குறேன்னா உங்களுக்கு மேலே இருக்க நம்பர் ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்று அதோடைய பவர் இரநூத்தி முப்பத்தி ஆறு. சரிங்களா? இதுதான் எனக்கு ரொம்ப பேஸ்ட்டாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. உங்களுக்கு இதில் கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கு திரும்ப ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு காமிக்குது. இதை தாண்டி வரலைன்னா ஒரு மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பராவது வந்துடணும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் சக்கையாக எடுக்கக்கூடிய நம்பராக தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு வருது அப்படின்னா பாருங்கள், ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்று ப்ளஸ் அதோடைய பவர் எடுத்து இரநூத்தி முப்பத்தி ஆறு, அவ்வளோதான். இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதை தாண்டி ஒரு ரெண்டு நம்பர் வரக்கு வாய்ப்பு இல்லை. வேணா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து எப்படி பார்த்தாலும் ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிரும். ரெண்டு நம்பர் வராமல், ஏன்னா எனக்கு அந்த ஓரளவுக்கு ஒரு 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 புடி பிடிச்சாச்சு நம்பரை, இந்த மாதிரி தான் வரப்போகுதுன்னு அதை நம்ம பேஸாக பார்க்கும்போது தான் நமக்கு இந்த மாதிரி வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா ரெண்டு நம்பர் கண்டினியூட்டில் இது கண்டிப்பாக வரும், வரக்காத அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இதுவா அதுவா அப்படிங்கிறது தான் எனக்கு கணக்காக இருக்குது. உங்களுக்கு எப்படி வருது, எங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆல் போர்டில் நம்ம தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அதை வச்சு மேட்ச் பண்ணி ஆடி பாருங்கள்.